5 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இந்தியா கூட்டணி கலைஞ்சிரும். அந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே அதற்கான பிரச்சாரத்திலேயே இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்த நிதிஷ்குமார் தனது அதிருப்தியை congress மீது தெரியப்படுத்தினாரு. akhilesh yadav தன்னுடைய அதிருப்தியை தெரியப்படுத்தினாரு. இந்த மாதிரி இந்தியா கூட்டணியே இனிமே இருக்காது, அது அவ்வளவுதான், அது ஒரு மாய பிம்பம் அப்படின்ற மாதிரி ஒரு தோரணை நிலவுச்சு. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்தியா கூட்டணியுடைய 4வது மீட்டிங் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்தியா கூட்டணியுடைய முதல் கூட்டம் பீகார் தலைநகர் பாட்னாவிலும், இரண்டாவது கூட்டம் கர்நாடகாவுடைய தலைநகர் பெங்களூரிலும், மூன்றாவது கூட்டம் மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையிலும் நடந்து முடிஞ்சிச்சு. அதன் பிறகு 5 மாநில தேர்தல் வந்துச்சு. congress மற்றும் இதர கட்சிகள் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிஸியா இருந்தாங்க. இந்நிலையில தேர்தல் முடிவுகளில் congress பின்னடைவை சந்திச்சிச்சு அப்படின்றதான் உண்மை. தெலுங்கானால ஆட்சியை கைப்பற்றினாங்க. சோ இதெல்லாம் இப்படி இருக்க இந்த 4வது கூட்டத்தில் என்ன முடிவு எட்டப்பட்டது, என்ன மாதிரியான இலக்குகளை முடிவு செஞ்சாங்க, எதை நோக்கி இந்தியா கூட்டணி நகருது அப்படின்றத நாம இந்த காணொலியில பார்க்கலாம். மேலும் 450 சீட்டுக்கு இந்தியா கூட்டணி குறிவைத்திருக்கா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பழகு. 3.5 மாதங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்தியா கூட்டணியுடைய 4வது கூட்டம் டெல்லியில நடைபெறுது. இந்த கூட்டம் மிக முக்கியமான கூட்டம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே 3 முறை இந்தியா கூட்டணி மீட்டிங் வெற்றிகரமாக நடந்திருந்தாலும் இந்த கூட்டம் 5 மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கிறனால முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா இந்த கூட்டத்தில் பெரும்பாலான தலைவர்கள் வரமாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. சென்ற முறை தேர்தல் முடிவு வெளியே வந்தோடனே டிசம்பர் 6ஆம் தேதியே கூட்டத்திற்கான தேதியா காங்கிரசினுடைய தலைவர் கார்கே அவர் அறிவிச்சாரு. ஆனா அந்த நேரத்தில் மற்ற மற்ற தலைவர்கள்லாம் வேற வேற விஷயத்துல இருந்தாங்க. தமிழ்நாட்டில் தமிழக முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் சென்னை வெள்ளம் சம்மந்தப்பட்ட விவகாரத்தில் இருந்தார். அதே மாதிரி மம்தா பானர்ஜி ஒரு வேலையாக இருந்தாங்க. ஸோ அதனால வந்து எல்லாராலையும் வந்து சேர முடியல அப்படின்ற சூழ்நிலையில இப்போ இந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கூட்டத்தில் தேசிய அளவில் முக்கிய தலைவர்களாக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி கலந்துகிட்டு இருக்காங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் கலந்துகிட்டு இருக்காரு, பீகாரினுடைய முதல்வர் நிதிஷ்குமார் கலந்துகிட்டு இருக்காரு, போன வாரம் வரைக்கும் காங்கிரஸை விமர்சிச்சுக்கிட்டு இருந்த சமாஜ்வாதி தலைவர் akhilesh yadav கலந்துகிட்டு இருக்காரு, தமிழகத்திலிருந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் கலந்திருக்காரு, அதே போல கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களும் கலந்திருக்காங்க, திருமாவளவன் அவர்கள் கலந்திருக்காங்க, வைகோ அவர்கள் கலந்திருக்காங்க. ஸோ 28 தலைவர்கள் இந்த மீட்டிங்ல மொத்தமாக கலந்துட்டு இருக்காங்க. கூட்டத்தில் சில அதிரடியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தொகுதி பங்கீட வேகமா முடிக்கணும். ஏன்னா ஜனவரி 22 ராமர் கோயில் திறக்கப்பட்ட பிறகு அந்த கிராஃப் இறங்குறதுக்கு முன்னாடி தேர்தல் தேதியை அறிவிச்சு பாஜக வந்து பிரச்சாரத்துக்குள்ள நுழைஞ்சிரும். அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து எதிர்வினை ஆற்றுவதற்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு எந்தெந்த மாநிலங்கள்ல எந்த கட்சியெல்லாம் பெரிய கட்சியா இருக்கோ, உதாரணத்துக்கு தமிழகத்துல திமுக தலைமையில கூட்டணி, மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி தலைமையில கூட்டணி, டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில கூட்டணி, பீகார்ல நிதிஷ்குமார் லாலு பிரசாத் யாதவ் அவங்க கட்சி தலைமையில கூட்டணின்னு சொல்லி அந்தந்த மாநில கட்சிகள் எங்கெல்லாம் செல்வாக்கா இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து அவங்க தலைமையில கூட்டணியும், எங்கெல்லாம் தேசிய கட்சியான congress வலுவா இருக்கோ, உதாரணத்துக்கு ராஜஸ்தான்ல அவங்க தான் முக்கிய எதிர்கட்சி, மத்திய பிரதேசல அவங்க தான் எதிர்கட்சி, சத்தீஸ்கர்ல அவங்க தான் பார்ட்டி, கர்நாடகால அவங்க தான் பார்ட்டி, தெலுங்கானால அவங்க தான் பார்ட்டி, இப்படி எல்லா மாநிலங்களையும் தேசிய அளவில் வந்து congress உம் தொகுதி பங்கீட உள்ளூர் தலைவர்களே வந்து பேசி முடிச்சுக்கணும். எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும்னா டிசம்பர் 31க்குள்ள முடிச்சுக்கணும். அடுத்த கட்டமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 31க்குள்ள பிரச்சாரத்தை நோக்கி நகர்ந்துடணும் அப்படின்ற மாதிரி முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும், மம்தா பானர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொபோசலை சொல்லும்போது congress கட்சி வந்து ஜனவரி 2வது வாரத்துக்குள்ள நம்ம தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகளை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரியும், அது போக வந்து பிரதமர் வேட்பாளர்கள் யார் அப்படின்னு India கூட்டணியில எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி தொற்றிக்கிட்டே இருக்கும். நிதிஷ்குமாரா, மம்தா பானர்ஜியா, அரவிந்த் கெஜ்ரிவாலா, தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். தேசியவாத congress தலைவர் சரத்பவாரா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் பிரதமர் வேட்பாளர்களாக போட்டியிட ஆசைப்படுவார்கள் நம்ம நினைச்சோமோ அந்த மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரசினுடைய தலைவர் திரு கார்கே அவர்களை வந்து பிரதமர் வேட்பாளராக நாமினேட் அவங்க பேரை முன்மொழிகிறாங்க. இதற்கு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அதிருப்தியும் கிடையாது. கார்கே அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்ட பொழுது இல்லை இது சரியில்லை, இது செட் ஆகாது அப்படின்ற மாதிரி, இல்லை நம்ம தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட கூட்டத்தில் எந்த ஒரு தலைவர்களும் ஆட்சேபனை தெரியப்படுத்தலை. கார்கே தான் இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். நான் வந்து எந்த இடத்துலையும் அதை வந்து நான் அப்படி என்னை அதை சொல்லி என்னை நான் முன்னிலைப்படுத்தினதில்லை. ரெண்டாவது, வெற்றி தான் நமக்கு இலக்கு. வெற்றிக்கான நம்பர்ஸ் நம்ம கிட்ட இல்லாத வரைக்கும் யார் பிரதமராக வர போறாரு அப்படின்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நாம ஒன்றுபட்டு நின்று வெற்றியை நம்ம அறுவடை செய்யணும். குறிப்பா இதை வந்து இரண்டு மனிதர்களுக்கான சண்டையாக நாம ஆக்கக்கூடாது. இது இரண்டு சித்தாந்தங்களுக்கான சண்டையாக தேர்தலாக தான் நம்ம மாத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆழமா வந்து ஒரு கருத்தை வந்து திரு கார்கே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அந்த அரசியல் அனுபவம் இருக்குல்ல அதை அப்படியே அழகா வெளிப்படுத்துறாரு வார்த்தைகள் மூலமா. சொன்னோம்னா அதற்கும் வந்து கூட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைதி நிலவுது. ஸோ அதுக்கப்புறமா என்ன பேசி முடிவு எடுக்கிறாங்கன்னா, நாடாளுமன்றத்தில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 141 எம்பிக்களை வந்து பாத்தீங்கன்னா நடப்பு கூட்டத்தொடர்ல இருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன விவகாரம்னா, அந்த நாடாளுமன்றத்தில் அத்துமீறி நுழைந்த சில இளைஞர்கள் அந்த புகை குண்டு ஒரு மாதிரி ஒரு இதை போட்டவொன்னா புகை, அதுக்கு பல பேர் ஒரு அதுக்கு இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் உறுதியான ஒரு பேர் தெரியல. ஒரு ஒரு பத்திரிகையிலையும் ஒரு ஒரு பேர் இருக்கு. வண்ணப்பூச்சி, புகை குண்டு, இந்த மாதிரி என்னமோ சொல்றாங்க. நாம அதுல என்ன வார்த்தை வேணா சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். புகை குண்டுன்னே வச்சுப்போமே உதாரணத்துக்கு. அதை வந்து போட்ட விஷயத்தை வந்து கேள்வி, பாதுகாப்பு குறைபாடு இருக்கு. அது சம்பந்தமாக இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அவைக்கு வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்ட உடனே ஒரு டீமை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டீம் கேட்கறாங்க, அவங்களையும் சஸ்பெண்ட் பண்றாங்க. இப்படியே டெய்லி சஸ்பெண்ட் பண்ணதுல இது வரைக்கும் 141 எம்பிஸை வந்து டோட்டலா அவையிலிருந்து இந்த டைம்ல வந்து ஃபுல்லாவே தூக்கிட்டாங்க. இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 22ஆம் தேதி நாடு தழுவிய அளவுல மாவட்டங்கள் தோறும் வந்து போராட்டம் India கூட்டணி சார்பாக நடைபெறும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அது போக India கூட்டணியினுடைய அந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தொகுதி பங்கீடு, எந்தெந்த பகுதியில யார் யாருக்கு எத்தனை சீட்டுன்றதை முடிவு பண்றதுக்கு congress சார்பாகவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டீமை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பா வந்து ராஜஸ்தானுடைய முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட், சத்தீஸ்கருடைய முன்னாள் முதல்வர் பூபேல், அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு 3 பேரை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. சரியா அந்த பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்நிலையில India கூட்டணி 450 தொகுதிகளை குறி வச்சுக்கிறதுக்காகவும், அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய 543 தொகுதியிலும் போட்டியிடுவதாகவும், குறைந்தபட்சம் 450 தொகுதிகளை வெல்ல வேண்டும் அப்படின்றத இலக்கா வச்சிருக்கிறதாகவும் சில தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாயிட்டு இருக்கு. அந்த தகவலை வந்து India கூட்டணியில பங்கேற்ற யாரும் மறுக்கவும் இல்லை. மொத்தத்துல எப்படி இந்திரா காந்தி என்ற ஒரு பெரிய மாபெரும் சக்தியை எதிர்க்கட்சிகளாக அக்காலத்தில் இருந்தவர்கள் JP அவர்கள் தலைமையில வீழ்த்தினாங்களோ, அதே மாதிரி தற்போது இருக்கக்கூடிய பாஜகவினுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவுரை எழுதணும் அப்படின்ற மனப்பான்மையில இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்காங்க. இது போக இந்த எதிர்க்கட்சிகளுடைய வியூகம் இப்படி இருக்க, ஆளும் கட்சியான பாரதிய ஜனதாவை நம்ம ஒருபோதும் குறைச்சு மதிப்பிட முடியாது. அவங்களும் கூட்டணி வியூகங்கள் வளர்க்கறதையும் மக்களை டைவர்ட் பண்றதுலையும் ரொம்ப சிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் என்பது ஒரு விளையாட்டு, ஒரு ஜனநாயக ரீதியான விளையாட்டு. அதுல வெற்றி அடைவதே நோக்கம். அதுக்காக என்ன வேணா செய்யணும் அப்படின்னு சொல்லி பாஜக நினைக்கும். ஸோ அதே மாதிரி வெற்றியை இந்த பக்கம் தட்டி பறிப்பதற்காக என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்லி India கூட்டணியும் நினைப்பாங்க. ஸோ இது இன்னும் தேர்தல் காலம் வந்துருச்சு. இன்னும் இந்தியாவில் அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் தான் தேர்தல் அப்படின்னாலும் தேர்தலுக்கான சீசன் ஆரம்பமாயிருச்சு. அது சம்பந்தமான பேச்சுக்கள், அது சம்பந்தமான விஷயங்கள் தான் இனி அடுத்தடுத்து நடக்க போகுது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இதுக்கப்புறம் India கூட்டணியுடைய அடுத்த அப்டேட்டையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி.